வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் கழறிற்றறிவார் நாயனார் புராணம். cheraman perumal நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் திருவாரூரிலே வீற்றிருந்து அருளுகின்றார். இனி எண்பத்து ஒன்றாவது திருப்பாடல். இவ்வாறு ஒழுகும் நாளின் கண் இலங்கு மணிப்பூண் வன்தொண்டர் மைவாழ் களத்து மறையவனார் மருவும் இடங்கள் பல வணங்கிச் செய்வார் கன்னித் தமிழ்நாட்டு திருமாமதுரை முதலான மொய்வார் சடையார் மூதூர்கள் இறைஞ்ச முறைமையால் நினைந்தார். இவ்வாறு சிவானந்தத்தில் திளைத்து இருவரும் வாழ்ந்து வருகின்ற நாளில் திருவாரூர் இறைவனாரை சேவித்து சிவானந்தத்தினுள் திளைத்து இன்புற்று வருகின்ற அந்த நாளில் வன்தொண்டராகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வேதியராகிய இறைவனார் எழுந்தருளியுள்ள இடங்கள் பலவற்றையும் வணங்கிச் சென்று கன்னிநாடு என்று சொல்லப்படும் தமிழ்நாடு என்று போற்றப்படும் பாண்டிய நாட்டிலே திருமாமதுரை முதலான திருத்தலங்களையெல்லாம் வணங்க வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நினைந்தார். திருவருள் நினைப்பிக்க நினைந்து அருளினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சோழ நாட்டிற்கும் மதுரைக்கும் இடையில் இருக்கின்ற தலங்கள், சோழ நாட்டு தலங்கள் மற்றும் பாண்டிய நாட்டு தலங்கள், இவற்றையெல்லாம் வணங்கிச் சென்று கன்னிநாடு என்றும் தமிழ்நாடு என்றும் போற்றப்படும் பாண்டிய நாட்டில் திருமாமதுரை, அளவற்ற பெருமைகளை உடைய மதுரை உள்ளிட்ட பாண்டிய நாட்டு பதிகளையெல்லாம் தரிசிக்க வேண்டும் என்று நினைத்து அருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எண்பத்து இரண்டாவது திருப்பாடல். சேரர் பிரானும் ஆரூர் தம்மை பிரியா சிறப்பாலும் வாரம் பெருக தமக்கு அன்று மதுரை ஆலவாய் அமர்ந்த வீரர் அளித்த திருமுகத்தால் விரும்பும் அன்பின் வணங்குதற்குச் சார எழுந்த குறிப்பாலும் தாமும் உடன் செல துணிந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ்வாறு மதுரை உள்ளிட்ட தலங்களுக்குச் சென்று வழிபட வேண்டும் என்று எண்ணிய அதே தருணத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை விட்டு பிரியாமல் உடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார் cheraman perumal நாயனார். அதோடு அன்பு பெருகும்படி அன்று தமக்கு மதுரை திரு ஆலவாயில் எழுந்தருளியிருக்கின்ற பெருமானை அன்பினால் சென்று வணங்க வேண்டும் என்று cheraman perumal நாயனாரது திருவுள்ளத்திலும் திருக்குறிப்பு உணர்த்துகின்றது, திருவருள் குறிப்பு உணர்த்துகின்றது. எனவே cheraman perumal நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் தாமும் செல்வதற்கு முடிவு செய்தார். cheraman perumal நாயனார் தமக்கு திருச்சிலம்போசை அளித்த நாயகரை தில்லையிலே கண்டு கும்பிட வேண்டும் என்றும், தில்லை நாயகரால் நினைப்பிக்கப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கண்டு தொழப்பெற வேண்டும் என்ற இரண்டு நிலைகளை எண்ணிதான் cheraman perumal நாயனார் இந்த திருப்பயணத்தை மேற்கொண்டார். இங்கு அந்த இரண்டு நோக்கங்களும் நிறைவு பெற்றன. இருந்தாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் பல தலங்களையும் பணிந்து மதுரை சென்று வணங்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றார். அதற்கு காரணங்கள் இரண்டு. அவை சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடன் எப்பொழுதும் சேர்ந்திருக்க வேண்டும் என்பது முதல் காரணம். தமக்கு திருமுகம் தந்தருளிய ஆலவாய் பெருமானை வணங்க வேண்டும் என்பது மற்றொரு காரணம் என்ற இந்த இரண்டு காரணங்களினால் cheraman perumal நாயனாரும் உடன் செல்கின்றார். எண்பத்து மூன்றாவது திருப்பாடல். இருவர் திருவுள்ளமும் இசைந்த பொழுதில் எழுந்து திருவாரூர் ஒருவர் மலர்த்தாள் புக்கு இறைஞ்சி உடன்பாட்டு அருளால் போந்தருளி மருவும் உரிமை பெரும் சுற்றம் வரம்பில் பணிகள் வாகனங்கள் பொருவில் பண்டாரம் கொண்டு போதுவார்கள் உடன் போத. இருவருடைய திருவுள்ளங்களும் முன்பு கூறியபடி ஒன்றாக இசைந்திருக்கின்றன. திருத்தல யாத்திரை செல்ல வேண்டும் என்று. எனவே திருமாளிகையிலிருந்து எழுந்து திருவாரூரில் புற்றிடம் கொண்ட பெருமானின் மலர் போன்ற திருவடிகளை திருப்பூங்கோயிலின் உள்ளே புகுந்து வணங்கி தியாகராச பெருமானின் உடன்பட்ட திருவருளினை பெற்று வெளியே வந்தருளி சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் இத்திருத்தல யாத்திரையை துவங்குகின்றார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் cheraman perumal நாயனாரையும் எப்பொழுதும் உடன் சூழும் உரிமையுடைய மக்கள், அவர்களது திருமேனி பாங்கு செய்யும் உரிமை பெற்ற பணியாளர்கள், மெய்க்காவலர்கள் முதலான பரிஜனங்கள் இவர்களெல்லாம் உடன் புறப்படுகின்றார்கள். பணிகளையும் வாகனங்களையும் பண்டாரத்தையும் கொண்டு வரும் பரிஜனங்கள் நீண்ட தலையாத்திரை இவ்விரு பெருமக்களும் மேற்கொள்ள இருப்பதனை ஒட்டி இவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் இந்த பரிஜனங்கள் எடுத்துக்கொண்டு உடன் வருகின்றார்கள். எண்பத்து நான்காவது திருப்பாடல். சேவித்து அணையும் பரிஜனங்கள் சூழ திருவாரூர் இறைஞ்சி காவில் பயிலும் புறம்பனையை கடந்து போந்து கீழ்வேளூர் மேவி பரமர் கழல் வணங்கி போந்து வேலை கழிக்கானல் பூவில் திகழும் பொழில் நாகை புகுந்து காரோணம் பணிந்தார். தம்மை வழிபட்டு உடன் வரும் பரிஜனங்களெல்லாம் சூழ, அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் cheraman perumal நாயனாருக்கும் சேவகம் செய்யும் ஏவலாளர்களான பரிஜனங்களெல்லாம் சூழ திருவாரூர் நகரத்திலிருந்து புறப்பட்டு நகர எல்லையை அடைகின்றார்கள். அது திருவாரூர் நகரத்தின் கிழக்கு எல்லை. அங்கு நகர எல்லையை அடைந்தவுடன் திருவாரூர் திருத்தலத்தையே வணங்குகின்றார்கள். அப்படி திருவாரூரினை வணங்கி சோலைகள் மிகுந்த புறம்பனையினை கடந்து சென்று திருக்கீழ்வேளூரில் சேர்ந்து அங்கு இறைவருடைய திருவடிகளை வணங்குகின்றார்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும்.
கீழ்வேளூர் என்பது திருவாரூருக்கு கிழக்கே சிறிது தூரத்தில் இருக்கின்றது. இங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சென்று இறைவனாரை துதித்திருக்கின்றார் என்றாலும் இத்தலத்திற்கு அருளிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளது திருப்பதிகம் நம்முடைய தவக்குறைவு காரணமாக நமக்கு இப்பொழுது கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறு திருக்கீழ்வேளூர் பணிந்து இறைவனாரிடம் அருள் விடை பெற்றுக்கொண்டு கடற்கழிக்கானல் சூழ்ந்து மலர்கள் நிறைந்து விளங்கும் பொழில்களை உடைய திருநாகப்பட்டினத்திற்கு சென்று திருக்காரோணம் திருக்கோயிலை பணிகின்றனர். நாகை என்பது ஊர் பெயர், காரோணம் என்பது திருக்கோயிலின் பெயர். எண்பத்து ஐந்தாவது திருப்பாடல். திருக்காரோணத்து இருப்பீரே என்னும் அன்பர் சிந்தையினை உருக்கு ஆர்வ செந்தமிழ் மாலை சாத்தி சில நாள் உறைந்து போய் பெருக்காறு உலவு சடைமுடியார் இடங்கள் பிறவும் பணிந்து ஏத்தி அருள்காரணர் தம் திருமறைக்காடு அணைந்தார் சேரர் ஆரூரர். திருநாகைக்காரோணம் சென்று இறைவனாரை வணங்கி ஒரு திருப்பதிகம் அருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருநாகை காரோணத்தில் மேவி இருந்தீரே என்ற மகுடம் பூண்ட திருப்பதிகம் அது. அன்பர்களினுடைய சிந்தைகளை உருக்குகின்ற ஆர்வத்தினாலே வந்த செந்தமிழ் மாலையாகிய இத்திருப்பதிகத்தினை அருளி செய்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். திருக்காரோணத்து இருப்பீரே என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே குறிப்பது கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே என்னும் பதிக மகுடத்தின் பொருளை குறிப்பது. இத்திருப்பதிகம் அன்பரின் சிந்தைகளை உருக்கும் ஆர்வத்துடன் அமைந்த பதிகம். அன்பு நிறைந்த தன்மையும் பண்பும் நிரம்பி வழிகின்ற திருப்பதிகம். அத்தகைய திருப்பதிகம் திருநாகைக்காரோணம் திருத்தலத்திற்கு உரிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் ஏழாவது திருமுறையில் நாற்பத்து ஆறாவது திருப்பதிகம் கொல்லிக்கவ்வாணம் என்ற பண்ணில் அமைந்தது. இத்திருப்பதிகத்தின் முதல் மற்றும் நிறைவு திருப்பாடல்கள் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். பத்தூர் புக்கிரந்துண்டு பலபதிகம் பாடி பாவையரை கிரிபேசி படிராடி திரிவீர் செத்தார்தம் எலும்பணிந்து சேவேரி திரிவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கொரு நாள் இரங்கீர் முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வயிரக்கோவை அவை பூண தந்தருளி மெய்க்கு இனிதா நாறும் கத்தூரி கமழ்சாந்து பணித்தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. பண்மயத்த மொழிப்பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே மற்றாரை உடையேன் உண்மயத்த உமக்கடியேன் குறை தீர்க்க வேண்டும் ஒளிமுத்தம் பூணாரம் ஒண்பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமழ்சாந்தும் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீர் என்று அண்மயத்தால் அணி நாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமருலகு ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம்.
உமக்கு அடியேன் மற்று ஆரை உடையேன் குறை தீர்த்து இன்பமளித்தல் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே என்று தோழமையால் பாடிய திருப்பதிகம் இது. சுவாமி காய ஆரோகணேஸ்வரர் அம்பாள் நீலாயதாட்சி. திரு கடல் நாகை காரோணம் திருத்தலத்தை பற்றிய குறிப்புகளை நாம் ஏற்கனவே திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்புராணத்திலே சிந்தித்திருக்கின்றோம். இவ்வாறு திருநாகைக்காரோணம் பணிந்து வணங்கி திருப்பதிகம் பாடி பெருமானிடமிருந்து அருள் விடை பெற்றுக் கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் திருநாகைக்காரோணத்திலிருந்து புறப்பட்டு பொய்கை நல்லூர், திருவரிஞ்சையூர், திருக்கிள்ளிக்குடி, திருக்கோளிலி, திருவாய்மூர், திருமுகத்தலை முதலான தலங்களையெல்லாம் தரிசித்துக் கொண்டு இறைவனாரது வேதாரண்யம் என்று புகழப்படும் திருமறைக்காடு திருத்தலத்தைச் சென்று அடைகின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.